அண்ணாமலை என்னை பெரிதாக ஏமாத்திட்டார். பாமக திலகபாமா கலப்பும் புது பூகம்பம். தேர்தல் வந்துட்டா போதும் மைக் செட் பார்ட்டிகள், கொடி தயாரிப்பு புள்ளிகள், பிளக்ஸ் அடிக்கும் பேர்வழிகள் சம குஷியாகி விடுவார்கள். காரணம், அடுத்த 2 மாதங்களுக்கு சமத்தியான வருவாய் இருக்குமே, அதனால்தான். அதேபோல் அரசியல்வாதிகளும் சம பரபரப்பாகி விடுவார்கள். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தேர்தல் வருதுனாலே அநியாயத்துக்கு புலம்பிக் குழம்பும் ஒரு கட்சி என்றால் அது பாமக தான். யாரோடு இந்த முறை கூட்டணி என்று முடிவு பண்ணுவதற்குள் அவர்களுக்கு மூளை பிதுங்கிவிடும் என்று மருத்துவர் கட்சியை மரணக்கலாய் கலாய்க்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். பாவம் பாமகவின் சூழ்நிலையும் அப்படித்தான் இருக்கிறது. தனது இயக்கத்தை அரசியல் கட்சியாக மாற்றும் போது என் வாரிசை அரசியலுக்குள் கொண்டு வர மாட்டேன், அப்படி வந்தால் முச்சந்தியில் நிற்க வைத்து என்னை சவுக்கால் அடிங்கள் என்றார் ராமதாஸ். ஆனால் அலுங்காமல் குலுங்காமல் அன்புமணி ராமதாஸை அரசியலுக்குள் கொண்டு வந்து இன்று பாமகவின் முகமாக ஆக்கியிருக்கிறார். அதேபோல் அதிமுக திமுகவோடு கூட்டணி வைப்பது பற்றி மிக மிக கொச்சையான வார்த்தைகளில் விமர்சித்திருந்தார் டாக்டர். ஆனால் அதையும் மறந்து அக்கட்சிகளுடன் பிற்பாடு கூட்டணி வைத்தார். கடந்த தேர்தலின் போது கூட ஸ்டாலின் பாமக ராமதாஸை படு பயங்கரமான வார்த்தையில் விமர்சித்திருந்தார். அரசியல் அரங்கில் மிகப்பெரிய சூட்டை கிளப்பியது அந்த வாத விவாதம். அதனால் இனி மருத்துவர் ஐயா எந்த சூழலிலும் திமுகவோடு கூட்டு வைக்க மாட்டார் என்று நம்பினர் பாட்டாளி சொந்தங்கள். ஆனால் கடந்த சில நாட்களாக பெரிய டாக்டரும் சின்ன டாக்டரும் போற போக்கே சரியில்லை. எங்கே மறுபடியும் அறிவாலயத்தில் போய் சரணாகி விடுவார்களோ என்று அதிர்கிறார்கள் பாமக நிர்வாகிகள். அதேவேளையில் எடப்பாடியாரை தனது எம்எல்ஏக்களை அனுப்பி சந்திக்க வைத்து அதிமுகவிலும் ஒரு துண்டை போட்டு வைத்துள்ளார் ராமதாஸ். அதேவேளையில் மோடியோடும் நட்பு முகத்தை மாற்றாமல் அப்படியே மெயின்டைன் பண்ணுகிறார்கள் ராமதாசும் அன்புமணியும். ஆக என்ன நடக்குது பாமகவில் என்று டாக்டருக்கே புரியாத நிலை ஓடுவதாக விமர்சகர்கள் விளாசுகின்றனர். இந்த நிலையில் பாமகவின் பொருளாளரான திலகபாமா அளித்திருக்கும் பேட்டி ஒன்றில் விளாசியுள்ளார். அதில் நாடாளுமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி வைக்கலாம், எத்தனை தொகுதிகளில் நிற்கப் போகிறோம் என்பதையெல்லாம் கட்சி தலைமை முடிவு செய்யும். எங்களிடம் உள்ள வலிமையை திட்டமிடுவதற்கான கால அவகாசத்தை கட்சி எடுத்துக் கொள்கிறது. அதுவரை பொறுத்திருங்கள். பாஜக மீது எங்களுக்கு சில விமர்சனங்கள் உண்டு. ஆனால் இச்சூழலில் இந்தியாவை வலுவாக நிறுத்தக்கூடிய ஒரு ஆளுமை வேண்டும். பிரதமர் மோடிக்கும் பாஜகவுக்கும் மாற்றாக யாரும் இல்லை. இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை அவர்களுக்குள்ளேயே அடித்துக் கொள்கிறார்கள். இப்படி மாற்று சக்தி இல்லாத ஜனநாயகத்துக்கு பெரும் பலவீனமானது. அண்ணாமலை நடத்துவது போலித்தனமான பாத யாத்திரை. திட்டமிடப்பட்ட நிகழ்வாக தெரிகிறதே தவிர யதார்த்தமாகவும் இயற்கையாகவும் நடைபெறவில்லை. அண்ணாமலையை துடிப்பான தலைவராக பார்த்த டெல்லி தலைமை ஏமாந்து வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். செல்லூர் ராஜு கூடத்தான் அதிக மக்களிடம் போய் சேர்ந்தார். அதற்காக அவரை பாசிட்டிவாக பார்ப்பதா? நானும் கூட IPS என அவரிடம் அதிகமாக எதிர்பார்த்தேன். எதிர்பார்த்ததால் ஏமாந்து விட்டேன் என கருதுகிறேன். எடப்பாடியின் செயல்பாடுகள் பற்றி பேசுவதென்றால் ஆரம்பத்தில் கட்சிக்குள் தன்னை நிறுத்திக் கொள்ள மிகவும் பாடுபட்டார் எடப்பாடி. அதனால் மக்கள் பிரச்சனைகளை பார்க்க முடியவில்லை. பின்னர் மக்கள் பிரச்சனையை பார்க்க தொடங்கும் போது OPS விவகாரத்தில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளத்தான் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். சட்டமன்றத்தில் பக்கத்து இருக்கை யாருக்கு ஒதுக்கப்படும் என போராடினால் மக்களுக்கான பிரச்சனை எப்போது பேசுவீர்கள் என்று குட்டு கொட்டியுள்ளார். பாஜகவில் இணைகிறார் திமுக அமைச்சர். 3000 கோடி பின்னணியில் வெடித்த புது வில்லங்கம். அண்ணாமலையை ஆடு, ஆட்டுக்குட்டி, காமெடி பீஸ் என்று வாய்க்கு வந்தபடி வகுத்திருப்பது திமுகவின் வழக்கம். அவரும் அதற்கெல்லாம் சிரித்துக் கொண்டே கடந்து சென்றவர். கூடிய சீக்கிரம் ஒரு ஆதாரத்தை வெளியிடுவேன், அப்ப ஸ்டாலின் உட்பட திமுக அலறுதா இல்லையான்னு பாருங்க என்றார். அப்பவும் கூட அவரை காமெடியாக தாண்டியில் செய்தது திமுக.